ரைட், எரிமலை இந்த பயணம் எதிர்பார்க்கக்கூடிய பாடம். ஏன்னா இதுக்கு முத வருஷம் கவசத்தகடு ரீதியான பாடம் ஒன்று வந்து தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு முத வருஷம் 2024 உலகத்துல புவிநடுக்கம் அதிகமாக ஏற்பட்டதானே. அப்ப புவிநடுக்கம் சம்பந்தமான ஒரு கேள்வி, கவசத்தகடு சம்பந்தமான ஒரு கேள்வி வந்து. அப்ப இந்த பயணம் எங்களுக்கு எதிர்பார்க்கலும், அதாவது உங்களுக்கு தெரியும் geography பேப்பர்ல அகவிசையில் ஒரு கேள்வி, புறவிசையில் ஒரு கேள்வி கட்டாயம் வரணும். இந்த வருஷம் சில வருஷம் வராம இருந்தி, ஆனா அகவிசை எந்த வருஷமே வந்தீங்க கேள்வி. அப்ப இந்த வருஷம் அகவிசையில எங்களுக்கு எதிர்பார்க்கலும் விலகினா, அதாவது எரிமலை. ஆனா இந்த வருஷம் புவிநடுக்கமும் ஏற்பட்டனா, எரிமலையும் ஏற்பட்ட அதே மாதிரி புவிநடுக்கமும் அதிகமாக ஏற்பட்ட. எனவே இது ரெண்டையும் சேர்த்து நாங்க ஒரு பாடமா பார்ப்போம் இன்றைக்கு எப்படி வாரேன்னு கேள்வி. ரைட், அதுல முதலா பாருங்க போட்டிக்க, புவியின் அகவிசை தொழிற்பாடு. புவியிட அகவிசை தொழிற்பாடுன்னு சொல்றது புவியிட உட்பகுதியில நடைபெறக்கூடிய செயற்பாடு. அகவிசைக்கான வரைவிலக்கணம் புவியிட உட்பகுதியில நடைபெறக்கூடிய அதாவது மெக்மாட மேற்காகவே ஓட்ட செயல்முறையால ஏற்படக்கூடிய ஒரு விசை தான் என்ன விசை? அகவிசை செயற்பாடு. இப்ப நீங்க exam உக்கு அகவிசை எழுதுக்கொள்ள சில பிள்ளைகள் 2 மாசம் கேட்கும் தானே, அகவிசை என்றால் என்ன என்று. அப்ப நீங்க ஆன்சர் பண்ற புவியிட உட்பகுதியில நடைபெறக்கூடிய செயற்பாடு அகவிசை, அது போதா? அப்ப அதுக்கு 1 மார்க்ஸ் தான். 2 மார்க்ஸ் நீங்க முக்கியமா இதை மென்ஷன் பண்ணணும். புவியிட உட்பகுதியில நடைபெறக்கூடிய, அதாவது புவியிட உட்பகுதியில காணப்படக்கூடிய கோளவாகத்தில் இருக்கிற மெக்மாட மேற்காக ஓட்ட செயல்முறையினால தான் அகவிசை ஒன்று என்ன செய்யற, தொழிற்படுகிற. இது அகவிசை ஒன்று தொழிற்பட்டா புவியிட மேற்பரப்புல நிறைய நில உருவங்கள் உருவாகும், இல்லாட்டி அனர்த்தங்கள் என்ன செய்யும், ஏற்படும். அப்ப அகவிசையால் ஏற்படக்கூடிய செயற்பாடுகள் என்ன? அப்ப அதுல ஒன்று எரிமலை வெடிப்பு, ரெண்டாவது புவி அசைவு, மூணாவது கவசத்தாடுகள செயற்பாடு, நாலாவது புவி நடுக்கம், அடுத்தது சுனாமி போன்ற அனர்த்தங்கள் அகவிசையால் என்ன செய்யற, ஏற்படக்கூடியதாக காணப்படுகிற. அதாவது இன்னும் உங்களுக்கு லேசா செல்றேன்டா, ரெண்டாம் வகையான நில உருவங்கள் என்ன செய்யறதுல ஏற்படக்கூடியதாக காணப்படுகிறது. அப்ப அதுல உண்டு அகவிசைட தொழிற்பாடு. ரைட், இதுல அகவிசை சம்பந்தமான அறிமுகம் பார்த்தா பாருங்க, புவியிட அகவிசை தொழிற்பாடுகள் சம்பந்தமானது. அடுத்தது அகவிசையால வந்து நான் சொன்ன உங்களுக்கு அகவிசை ஒன்று ஏற்பட்டா புவி மேற்பரப்புல நில உருவங்கள் உருவாக்கப்படும், இல்லாட்டி அதே மாதிரி என்ன ஏற்படும், இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுது. அதுதான் அகவிசையால் ஏற்படக்கூடிய விளைவாக காணப்படுறது.
அதுல நாங்க முதலாவது புவிநடுக்கத்தை சாட பார்த்துட்டு போவோம். ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு தெரியும், உலகத்துல உங்களுக்கு செல்லலும் புவிநடுக்க வருஷம்னு செல்லலும், புவிநடுக்கம் அதிகமாக ஏற்பட்ட. அப்ப உங்களுக்கு அதுல மென்ஷன் பண்ணலும் பாருங்க, இப்ப 2025ஆம் ஆண்டு கடைசியில இறுதி நாட்கள்ல எங்க புவிநடுக்கம் ஏற்பட்ட? ரஷ்யால புவிநடுக்கம் ஒன்று ஏற்பட்டனா. அந்த அதாவது உலகத்துல இறுதி நாட்கள்ல ஏற்பட்ட முக்கியமான ஒரு அனர்த்தம் தானே புவிநடுக்கம். அதாவது புவிநடுக்கம் ரஷ்யால இறுதியில ஏற்பட்ட புவிநடுக்கம் 2025ஆம் ஆண்டு ஏற்பட்ட. எத்தனை ரிக்டர் அளவு திட்டம்? 8.7 அளவான ரிக்டர் அளவு திட்டத்துல புவிநடுக்கம் ஏற்பட்ட. அதே மாதிரி அதுக்கு முதல் 2023ஆம் ஆண்டுகள்ல மொரோக்கோல புவிநடுக்கம் ஏற்பட்ட, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி துருக்கியில புவிநடுக்கம் ஏற்பட்ட. இப்படியாப்பட்ட நாடுகள் அதிகமான புவிநடுக்கங்கள் ஏற்பட்டதானே. அப்ப புவிநடுக்கம் சம்பந்தமான முழுமையான விஷயத்தை எங்களுக்கு பார்க்கலும். அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் நாங்க பார்க்கணும் புவிநடுக்கம் என்றால் என்ன, புவிநடுக்கம் ஒன்று ஏற்படுவதற்கு என்னத்தையும் காரணம், புவிநடுக்கம் ஒன்று எப்படி ஏற்படுறது. சரியா? ரைட். பாருங்க, அப்ப புவிநடுக்கம் ஒன்று எப்படி ஏற்படுறேன்டா நான் இன்னைக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது இப்படி இப்ப புவியிட உட்பகுதியில நல்லா பார்க்கணும். அதாவது மெக்மா காணப்படுறதானே, மெக்மோட வெப்பநிலை எவ்வளவு? 6000 பாகை செல்சியஸ். அப்ப இந்த மெக்ம வெளியேக்கு வந்தா, மெக்மா புவிட மேற்பரப்பை தாண்டி வெளியேக்கு வந்தா அது என்ன? அது எரிமலை. சில புள்ளல் எரிமலைக்கும் புவிநடுக்கத்துக்கும் ஒரே வரைவிலக்கணம். பில புவி உட்பகுதியில காணப்படக்கூடிய மெக்மா புவி மேற்பரப்பை தாண்டி வெளியே வந்து அதுக்கு பேர் என்ன? எரிமலை வெடிப்பு. புவிநடுக்கம் சொல்ற என்ன? அப்ப புவிநடுக்கம் சொல்ற என்னன்னா புவியின் உட்பகுதியில காணப்படக்கூடிய மெக்மட வெப்ப சக்தி என்ன வர? மெக்மட பிரஷர், மெக்மட வெப்ப சக்தி வந்து மேற்காக ஓட்டம் மூலம் மேலக்கு கடத்தப்படுகிறது. புவியோட்டுக்கு கீழே தகடுகள் காணப்படுறதானே, கவசத்தகடுகள் காணப்படுவதானே. அப்ப இந்த கவசத்தகடு என்ன செய்யறேன்டா, அதுட செயற்பாடுகள் இருக்கிறனா, விலகுறது, ஒருங்குறது, நிலை மாறுறது. இந்த கவசத்தகடு செயற்பாடுகளின் போது இந்த தகடு என்ன செய்யற? உடைவுக்குட்படுகிறது. உடைவுக்குட்பட்டா இந்த தகடுகளுக்கு கீழே சேமிக்கப்பட்டு காணப்படுற மெக்மட வெப்பச்சக்தி என்ன செய்யற? அந்த உடைவுகளின் ஊடாக அல்லது அந்த கவசத்தகடுகளோட பிளவுகளின் ஊடாக சடுதியாக என்ன செய்யற? வெளியேக்கி வார. அப்படி வெளியேக்கி வாரதுதான் என்ன? நிலநடுக்கம். திரும்ப சொல்றேன் பாருங்க, புவி உட்பகுதியில காணப்படக்கூடிய மெக்மட வெப்பச்சக்தி மேற்காக ஓட்டம் மூலம் புவியோட்டுக்கு கீழே கடத்தப்படுகிறது. புவி தகடுகளோட செயற்பாடின் போது ஏற்படுற இடைவெளி அல்லது பிளவு அல்லது வெடிப்புகளின் ஊடாக மெக்மட வெப்பச்சக்தி என்ன செய்யற? சடுதியாக என்ன செய்யற? வெளியேக்கி வார. அப்படி வெளியேக்கி வாரது தான் என்ன? நிலநடுக்கம் அல்லது புவிநடுக்கம் என்று சொல்றது. இந்த புவிநடுக்கம் ஏற்படுற இந்த மையம், அதுக்கு சொல்ற பேர் என்ன? குவியம். குவி மையம் அல்லது குவியம்.
இந்த குவிமையத்துக்கு நேரா புவி மேற்பரப்புல காணப்படக்கூடிய இடம், அதுக்கு சொல்ற பேர் என்ன? மேன் மையம். இதுவும் பார்ட் 1க்கு அடிக்கடி வந்துட்டு போற. குவி மையம்டா என்ன, மேன் மையம்டா என்ன? புவிநடுக்கம் வரக்கூடிய இடம் அதுதான் என்ன? குவி மையம். குவிமையத்திலிருந்து புவி மேற்பரப்புக்கு நேரான இடம், அதுக்கு சொல்ற பேர் என்ன? மேன் மையம். அதே நீங்க நல்லா மென்ஷன் பண்ணி வச்சுக்கணும். ரைட். அடுத்தது புவிநடுக்க வலயங்கள். இது கட்டாயம் தேவை exam உக்கு. புவிநடுக்கம் வரக்கூடிய வலயங்கள் என்ன? என்னென்ன வலயம் வரும்? பசிபிக் மோதிர வலயம், மத்திய தரைக்கடல் இமாலய வலயம், மத்திய அத்லாந்திக் சமுத்திர வலயம், ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு வலயம். Very good. Right. இதுக்கு பாருங்க, இதுல புவிநடுக்க பரம்பல், அதாவது உலகத்துல புவிநடுக்கம் பரம்பி காணப்படக்கூடிய வலயங்கள் இதுல போட்டிருக்கிறேன். ரைட். அப்ப அதுல பாருங்க, முதலாவது பசிபிக் மோதிர வலயம். பசிபிக் மோதிர வலயம் மகள் இதா இருக்கு. இங்க பாருங்க, பசிபிக் தெரியும் உங்களுக்கு, உலகத்துல ரெண்டு பக்கத்துல வாரனா, இந்த பக்கத்துலயும் வார, அதே மாதிரி இந்த பக்கத்துலயும் வாரனா, பசிபிக் மோதிர வலயம். ரெண்டாவது மத்திய தரை கடல் இமாலய வலயம். மத்திய தரை கடல் என்று சொல்ற இந்த இடம், அப்ப மத்திய தரை கடல் கிட்டையும் என்ன வார? புவிநடுக்கம் வார. உதாரணத்துக்கு இங்க எனக்கு மொரோக்கோல புவிநடுக்கம் வந்து, இந்த இடத்த மொரோக்கோல வந்து, அப்ப இந்த இடத்துக்கும் புவிநடுக்கம் வார. அதே மாதிரி இந்தியா இந்த இமாலய பகுதி இருக்கிற இமயமலையோட அடிவாரம், அந்த இடத்துல என்ன வார? புவிநடுக்கம் வார. அப்ப நீங்க இதை வரைய வந்தா மத்திய தரைக்கடல் இமாலய வலயம் இன்னும் எப்படி சேர்த்து வரையணுமா? ரைட். அடுத்தது மத்திய அத்லாந்திக் சமுத்திர வலயம். இது அத்லாந்திக் சமுத்திரம், அத்லாந்திக் சமுத்திரத்துல காணப்படக்கூடிய இந்த வலயம், இங்கனைக்கும் புவிநடுக்கம் வார வலயம். அடுத்தது ஆப்பிரிக்கட பிளவு பள்ளத்தாக்கு வலயம். இந்த இருக்கு ஆப்பிரிக்கட பிளவு பள்ளத்தாக்கு வலயம். அப்ப உலகத்துல புவிநடுக்கம் வரக்கூடிய வலயங்கள் நல்லா பாத்துக்கணும். ஒன்று என்ன வர? பசிபிக் மோதிர வலயம், ரெண்டாவது மத்திய தரைக்கடல் வலயம், மூணாவது அத்லாந்திக் சமுத்திர வலயம், நாலாவது ஆப்பிரிக்கட பிளவு பள்ளத்தாக்கு வலயம். விளங்கினா இதுவரை அதிகமா புவிநடுக்கம் வர பசிபிக் மோதிர வலயம். பசிபிக் வலயத்துல தான் உலகத்துல அதிகமா என்ன வர புவிநடுக்கம் வரக்கூடிய இடங்களாக காணப்படுகிறது. இதை நீங்க நல்லா பாத்துக்கணுமா? ரைட். அடுத்தது புவிநடுக்கத்துடன் தொடர்புடைய அனர்த்தங்கள். புவிநடுக்கம் ஒன்று ஏற்பட்டா என்னென்ன அனர்த்தங்கள் ஏற்படும்? அதுல பாருங்க, ஒன்று போட்டிருக்கிற சுனாமி. முக்கியமா என்ன வர? புவிநடுக்கம் கடலுக்கு அடியில ஏற்பட்டா, சமுத்திர பகுதியில கீழ் பகுதியில ஏற்பட்டா என்ன வர? சுனாமி ஏற்படுகிறது. விளங்கினா சுனாமி ஒன்று வந்தா உங்களுக்கு தெரியும், அதால நிறைய உயிர் பொருள் சேதங்கள் என்ன செய்யற? அதிகமாக ஏற்படுகிறது. இதுக்கான ஆதாரங்கள் தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப 2025 கடைசி நாட்கள்ல என்ன ஏற்பட்ட? ரஷ்யால ஏற்பட்ட புவிநடுக்கத்தால அமெரிக்காட அலஸ்கா பகுதி. அதே மாதிரி ஜப்பான், ஜப்பானுக்கு ஏற்பட்ட சுனாமி அலைட உயரம் 10 மீட்டர் வரக்காட்டியும் என்ன செஞ்ச உயரமான அலைகள் வந்து தாக்கின ஃபுல்லாவே. இப்படியாப்பட்ட பாதிப்பும் ஏற்பட்ட விளங்கின. இது ஒரு உதாரணமாக காட்டிலும். அதே மாதிரி இதுக்கு முத வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜப்பான்ல என்ன ஏற்பட்ட சுனாமி ஏற்பட்ட. ஜப்பான்ல சுனாமி ஏற்பட்டு பெரிய அளவான பாதிப்புகள் என்ன செஞ்ச ஏற்பட்ட. இது ஒரு பாதிப்பாக காணப்படுறது. அதே மாதிரி அடுத்து உங்களுக்கு செல்லும் மகள் நிலச்சரிவு. நிலச்சரிவு எப்படி வார? புவிநடுக்கம் ஏற்பட்டா நிலம் அசைறனா, அப்ப மலைகள்ல உயரமான பகுதியில காணப்படக்கூடிய மலைகளோட உயர் பகுதியில காணப்படக்கூடிய மண் திட்டுக்கள் இல்லாட்டி பாறைகள் என்ன செய்யற உடைஞ்சி கீழ் பகுதியை நோக்கி வார. அப்ப அதனுக்கு என்ன ஏற்படுக? நிலச்சரிவு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இதுக்கும் உங்களுக்கு உதாரணம் ஜப்பானை காட்டிக்கொள்ளிலும். ஏண்டா மகன் இப்படி இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஜப்பான் செல்ற மலைகளால் உருவான ஒரு பிரதேசம் தானே. அப்ப புவிநடுக்கம் வரும்போது அந்த மலைகள் அதிகம் எதுக்கு உட்படுகிற? நிலச்சரிவுக்கு உட்படக்கூடிய இடங்களாக காணப்படுகிற. சுனாமிக்கான வரைவிலக்கத்தில் தோணும். சுனாமிண்டா என்ன? சுனாமின்னு சொல்லுது என்ன? சமுத்திர பகுதிக்கு கீழே புவிநடுக்கம் ஏற்பட்டா என்ன ஏற்படுற? கடல்ல ஏற்படக்கூடிய அதாவது சாதாரண அலைகள் என்ன அலைகளாக மாறுக? ராட்சத அலைகளாக மாறுவது தான் என்ன? சுனாமி. அப்ப சுனாமிக்கான வரைவிலக்கத்தை ஃபர்ஸ்ட் எழுதுறேன். விளங்கினா? முதலாவது எழுது தலைப்புக்கான வரைவிலக்கத்தை எழுதுங்க கட்டாயம். அதுக்கு பிறகு உங்களுக்கு எழுத எழு. இப்ப நாங்க எழுதுற பாடம் என்ன? இது சுனாமி பாடமா படிக்கிற புவிநடுக்கம் என்ன? அப்ப நீங்க அப்புறம் எங்கட தலைப்போடு அட்டாச் பண்ணணும். உலகத்துல சமுத்திர பகுதி கீழே புவிநடுக்கங்கள் ஏற்பட்டா கட்டாயம் என்ன ஏற்படுறாங்க? அன்னைக்கு சுனாமி ஏற்படுற. விளங்கினா உங்களுக்கு? சுனாமி ஏற்படுவதால் அதுக்கப்புறம் உங்களுக்கு பாதிப்பை மென்ஷன் பண்ணி காட்டிடும். சுனாமி ஒன்று ஏற்பட்டா அவனுக்கு உயிர் சேதம், பொருள் சேதம் விளங்கினா அதிகமாக ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க கீழே எழுதணும் மகள் உதாரணம் சுனாமி ஏற்பட்ட உதாரணம் ரஷ்யால ஏற்பட்ட சுனாமி எழுதிலும், போன வருஷம் முதல் வருஷம் ஜப்பான்ல ஏற்பட்ட சுனாமி உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டிலும். அதுதான் அதுக்கான நோட்ஸ் எழுதுற மெத்தட். விளங்கினா உங்களுக்கு? ரைட். அப்ப இதுதான் புவிநடுக்கம். இன்னும் ஒரு கேள்வி நான் கேட்கிறேன் உங்களுக்கு. புவிநடுக்கம் வாரத எங்களுக்கு தவிர்த்து கொள்ளும் எப்படி சொல்லுங்க போ. புவிநடுக்கம் வாரத எங்களுக்கு இல்லாமாக்க இயலுமா இயலாதா? புவிநடுக்கம் வாரத எங்களுக்கு இல்லாமாக்க இயலாம். அது வந்து இயற்கையான செயற்பாடு. ஆனா புவிநடுக்கத்துல வரக்கூடிய பாதிப்பு எங்களுக்கு என்ன செய்யலாம்? தவிர்த்து கொள்ளலும். இதான் நல்லா வச்சுக்கொள்ளணும். புவிநடுக்கத்துல வரக்கூடிய பாதிப்பை இல்லாமாக்குறதுக்கு முக்கியமா 3 தலைப்பு இருக்கிறது. சரியா? ஒன்று மெயின் என்னாண்டா, சரியா, அதாவது புவிநடுக்க என்ன செய்யற, புவிநடுக்க கருவிகளை நீங்க என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். அதாவது எங்களுக்கு செல்லும் இப்ப புவிநடுக்க கருவிகள் என்ன வாரு சொல்லுங்க. புவிநடுக்க கருவிகள் வாருது புவிநடுக்க கருவி ஒன்று தான் என்ன? ரிக்டர் அளவு திட்டம். தெரியுமா உங்களுக்கு? அதாவது ரிக்டர் வந்து அளவு திட்டம். புவிநடுக்கத்தை அளக்கிற இப்ப சர்வதேச ரீதியா ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னும் ஒன்று என்ன? மெக்னிடியூட். விளங்கினா? இதுகள் புவிநடுக்கத்தை அளக்கிறதுக்கு பயன்படுத்துறது. அப்ப மகள் புவிநடுக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள்ல, ஏற்படக்கூடிய பிரதேசங்களை வந்து புவிநடுக்க கருவிகளை பொருத்துறது. விளங்கினா? உலகத்துல ஹவாய் தீவுல இருக்கிற அதே மாதிரி புவிநடுக்கம் ஜப்பான்ல விளங்கினா புவிநடுக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள் இந்த அப்படி கருவிகளை பொருத்தினா எங்களுக்கு புவிநடுக்கம் வாரத்துக்கு போது என்ன செய்யலாம்? புவிநடுக்கம் எங்க வாரன்னு எங்களுக்கு இனம் கண்டுகொள்ள இயலும். அதே மாதிரி இனம் ஒன்று தான் எங்களுக்கு செய்மதிகள் உதவி என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். செய்மதி உதவியை பெற்றுக்கொண்டா செய்மதி மூலம் எங்களுக்கு என்ன செய்யலாம்? கவசத்தாடுகளோட செயற்பாடு எங்களுக்கு என்ன செய்யலாம்? அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அப்ப இப்படியாப்பட்ட கருவிகளை பயன்படுத்தினா புவிநடுக்கம் ஏற்படுறதுக்கு முதல் எங்களுக்கு என்ன செய்யலும்? அறிஞ்சு கொள்ளலும். ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இனம் ஒன்று என்னன்னா புவிநடுக்கத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்கிறதுக்கான மாற்று வழிகளை நாங்க இனம் காணணும். இப்ப அதுக்கு தான் பாருங்க, உதாரணத்துக்கு ஜப்பான் போன்ற நாடுகள் என்ன காணப்படுறேன்டா மகள் இப்படி, அதாவது புவிநடுக்கம் வந்து வரக்கூடிய இடங்கள்ல ஹவுஸ் பஸ் வீட்டு திட்டம் இருக்கிற. ஹவுஸ் பஸ் பேருந்து வீட்டு திட்டம். அவங்களோட வீடு எப்படி? பேருந்து தான், பஸ் தான். பஸ்ஸை கொண்டு போய் கடற்கரையோரத்துல பார்க் பண்ணி அவங்க அவங்களோட வாழ்க்கையை நடாத்துற. புவிநடுக்கம் வாரேன்னு அரசாங்கம் நியூஸை தெரிவிச்ச போறோம், அதை என்ன செய்யற? பஸ் ஓட்டிக்கொண்டு எங்க போற வீடு? புவிநடுக்கம் வராத இடத்துக்கு போயிட்டு புவிநடுக்கம் வந்து முடிஞ்ச போறோம் திரும்ப அந்த இடத்துக்கு போறோம். விலையினா பேருந்து வீட்டு திட்டம். அதே மாதிரி ஹார்ட் போட் வீட்டு திட்டம். ஹார்ட் போட்னா அவங்களோட ஊட செலவில்லாம ஹார்ட் போட்ல தான் அடிக்கிறேன். புவிநடுக்கம் வந்து புவிநடுக்கத்தால் இல்லாட்டி சுனாமியால் அந்த வீடு அடிச்சு கொண்டு போய்த்தாலும் செலவு போறல்ல. விளங்கினா ஹார்ட் போட் வீட்டு திட்டம். இப்படியாப்பட்ட வேலைகளை செய்யறேன். ரெண்டு, வேற என்ன செய்யலாம்? புவிநடுக்கத்திலே தவிர்த்து கொள்வதற்கான வழிகள். மகள் உலகத்துல கட்டிடங்களை கட்டும் போது ஆக உயர்தரமான இரும்பை பயன்படுத்தக்கூடிய நாடு இது ஜப்பான் தான். போன வருஷம் ஜப்பான்ல புவிநடுக்கம் ஏற்பட்டு செல்ற டோக்கியோல, ஜப்பான் டோக்கியோல, ஜப்பான் தலைநகரம் என்ன, ஒரு பில்டிங்னாலும் அசையல்ல. அதுக்கான காரணம் என்ன? மொரோக்கோல புவிநடுக்கம் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்த, துருக்கியில புவிநடுக்கம் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்த. ஆனா ஜப்பான்ல ஏற்பட்டதுல பாதிப்பு குறவு. ஏன்னா உலகத்துல கட்டிடங்கள் கட்டுறதுக்கு ஆக தரம் வாய்ந்த இரும்பை பயன்படுத்தக்கூடிய நாடு என்ன? ஜப்பான். இப்படியாப்பட்ட இரும்புகளை பயன்படுத்தி கட்டிடங்களை கட்டினாலும் புவிநடுக்கத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு எங்களுக்கு என்ன செய்யலாம்? குறைச்சு கொள்ளலாம். இந்த வழிமுறைகளை மேற்கொள்ளணும். சரியா? இனம் ஒன்று என்னாண்டா விழிப்புணர்வு. அப்ப மூணு தலைப்பு. ஒன்று நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது, ரெண்டாவது புவிநடுக்கத்தை பாதிப்பை குறைப்பதற்கு மாற்று வளங்களை பயன்படுத்துறது, மூணாவது எங்களுக்கு செல்லும் விழிப்புணர்வு. புவிநடுக்கம் சம்பந்தமாக மக்களுக்கு என்ன செய்யணும்? நாங்க முழுமையான விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். விளங்கினா எப்படியாப்பட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் சொல்லுங்க பாப்போம். ஒன்று, பாடசாலை பாட விதானங்கள், பல்கலைக்கழக பாட விதானங்கள் என்ன செய்யணும்? நாங்க இந்த புவிநடுக்க கல்வி ஒரு பாடமாக என்ன செய்யணும்? அறிமுகப்படுத்தணும். அதை எங்களுக்கு செய்யலும். ரெண்டாவது இன்னமும் எங்களுக்கு செய்யலுமான வேலைத்தான் மகள், நாங்க மக்கள் மத்தியில் என்ன செய்யணும்? இப்ப புத்தகங்கள் இல்லாட்டி எங்களுக்கு மீடியாவை பயன்படுத்தியலும் விளங்கினா வெகுஜன ஊடகங்களை பயன்படுத்தியலும் அதுகளை நாங்க புவிநடுக்கம் சம்பந்தமான விழிப்புணர்வை மக்களுக்கு என்ன செய்யணும்? ஏற்படுத்தணும். அப்படி செஞ்சாலும் எங்களுக்கு புவிநடுக்கம் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைச்சிடும். இதுக்கு உதாரணம் தான் என்னன்னா ஜப்பான், இந்தோனேசியா, இலங்கையில கூட காணப்படுகிற புவிநடுக்கம் வரக்கூடிய கடற்கரையோர பிரதேசங்கள்ல அதாவது ஒலி எழுப்பும் கருவி காணப்படுகிறது. அதாவது சவுண்ட் விளங்கினா புவிநடுக்கம் வாரத்துக்கு முதல் புவிநடுக்கம் வார சம்பந்தமான அவங்களுக்கு தகவல் கிடைச்சா அவங்க ஒரு சத்தத்தை வெளியிடுவ ஃபுல்லாவே. அப்ப அந்த சத்தத்தை கேட்டோடனே மக்கள் என்ன செய்யணும்? அந்த புவிநடுக்கம் ஏற்படும் இடத்திலிருந்து என்ன செய்யணும்? அவங்க அப்புறமாக போகணும். அப்ப புவிநடுக்கத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு எங்களுக்கு என்ன செய்யணும்? குறைச்சேரும். விளங்கினா உங்களுக்கு இப்படியாப்பட்ட கேள்விதான் இந்த கடைசி கேள்வியா வார. புவிநடுக்கத்தை எப்படி அதுல பாதிப்பு எப்படின்னு எங்களுக்கு குறைச்சு கொள்ளலும், அதுக்கான உமது ஆலோசனைகளை குறிப்பிடுக. அப்படி வந்தா நீங்க நான் சொல்றது எழுதியதோட மத்தது இந்த நாடுகள்ல காணப்பட்ட இடங்கள் என்ன அதுகளை வச்சு நீங்க எழுதி காட்டணும். அப்பதான் உங்களுக்கு என்ன வர இல்ல மார்க்ஸ் வர. மார்க் பண்ணி கொண்டதானே? ரைட். புவிநடுக்கம் அவ்வளவுதான். இதுல எது சரி டவுட் இருக்கிறா புவிநடுக்கத்துல? அப்ப பாருங்க, புவிநடுக்கம் என்றால் என்ன, புவிநடுக்கத்திட வளையம், புவிநடுக்கம் ஏற்படுவதற்கான காரணங்கள். புவிநடுக்கம் ஏற்படுவதற்கான காரணங்கள் மூணு இருக்கிறேன். ஒன்று கவசத்தட்டுகளோட செயற்பாடு, இனம் ஒன்று எரிமலை ஒன்று ஏற்பட்டாலும் என்ன வார அதோட பக்கங்கள்ல புவிநடுக்கம் வார. ஆனா எரிமலையால் ஏற்படக்கூடிய புவிநடுக்கத்தை ரிக்டர் அளவு திட்டம் கிட்டத்தட்ட 3 ரிக்டர் அளவு திட்டம் தான் வார. ஆனா அதால பாதிப்பு என்ன குறைவோ. அடுத்தது மகள் உங்களுக்கு செல்லும் நிலத்துக்கு அடியில அணுகுண்டு, நிலத்துல கடலுக்கு அடியில அணுகுண்டு பரிசோதனை மேற்கொள்ளுங்க. கடலுக்கு இப்ப நாடுகள் வந்து வல்லரசு நாடுகள் அணுகுண்டு உற்பத்தி பண்ணுங்கன்னா அப்ப அந்த அணுகுண்டு அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா அவங்க எங்கேயும் போட்டு பாக்குற கடலுக்கு அடியில போட்டு பாக்கு. அப்ப அந்த டைம் நிலச்சரிவு ஏற்படுது. இதுக்கு உதாரணம் தான் ரஷ்யாட கருங்கடல், ரஷ்யாவுக்கு கீழே வர கருங்கடல் வரதானே, அந்த கருங்கடல்ல என்ன பார்த்த இத அதாவது அந்த அணுகுண்டு பரிசோதனை மேற்கொண்டு பாக்கு. அதால ஈரான்ல புவிநடுக்கம் வந்து ரஷ்யால விலகினா மேற்கொள்ளப்பட்ட கருங்கடல்ல மேற்கொள்ளப்பட்ட அணுகுண்டு பரிசோதனையால் ஈரான்ல என்ன ஏற்பட்ட புவிநடுக்கம் ஏற்பட்ட. இப்படியாப்பட்ட ஆதாரங்கள் உங்களுக்கு போட்டிடும். அதே மாதிரி மகள் இப்படி இல்லாட்டி மலையை ரெண்டு மறைச்சி அணைக்கட்டுகள் கட்டுறனா, அணைக்கட்டுகள் கட்டும் போதும் அந்த நீர்ட கனவளவு பாரத்தின் காரணமாகவும் என்ன ஏற்படுற புவிநடுக்கம் ஏற்படுது. இதுக்கான உதாரணம் தான் மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கான உதாரணம் தான் மகள் 2023ல இலங்கையில விக்டோரியா டேம் இருக்கு தானே, விக்டோரியா டேம் கீழ் பகுதியில அடிக்கடி புவிநடுக்கம் வந்துட்டு வந்துட்டு போறது.
அப்ப அந்த டைம் மக்கள் பயந்து விக்டோரியா டேம் உடைய பாக்குதா, இது என்ன காரணம்? மகள் பெரிய அளவான அணைக்கட்டுகளை கட்டும் போது சிறிய அளவான புவிநடுக்கம் அந்த பிரதேசங்கள் என்ன செய்யற ஏற்படுக. அப்ப உங்களுக்கு ஆதாரம் காட்டிலும் 2023ஆம் ஆண்டு விக்டோரியா அணைக்கட்டுக்கு கீழ்ப்பகுதியில என்ன ஏற்பட்ட புவிநடுக்கம் ஏற்பட்ட. விலகினா இப்படியாப்பட்ட கேள்வி வரையணும். போன வருஷம் கவசத்தகடு கேள்வி வந்தாலும் அதுல புவிநடுக்க சம்பந்தமா வந்திருந்தா வரல, கவசத்தகடு சம்பந்தமா தான் கேட்டேன். விலகினா அப்ப இந்த வருஷம் புவிநடுக்கம் அதிகமாக ஏற்பட்ட சுட்டி அது வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிற வந்தா சும்மா கேள்வி வராது, புவிநடுக்கம் ஏற்படுது, அதுக்கான காரணம் என்னத்தேன், அதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான வழிமுறை என்ன? மூணு என்ன?
புவியடிக்கான விஷயம்.
புவிநடுக்க கருவிகளை பொருத்துறது, மாற்று வள சக்தி பயன்படுத்துறது, விழிப்புணர்வு. இது மூணு தலைப்பு கீழே நீங்க தலைப்பு எழுதி ஆன்சர் பண்ணணும். சரியா? இவ்வளவுதான் புவிநடுக்கம் சம்பந்தமாக. சரியா? ரைட். புவிநடுக்கம் சரி, இதுல டவுட் இருக்கிறா புவிநடுக்கம் சம்பந்தமா? இல்ல, கிளியர் தானே ஃபுல்லா?
பயம் காரணம் எதிர்கொள்ளக்கூடிய ஆலோசனை.
அவ்வளவுதான் வரும் ஃபுல்லா.